வரவேற்புரை ஆற்றிய அக்கா ஜெயக்கனி அவர்களே என்னென்ன சாதனைகள்லாம் செய்திருக்காங்கன்னு உங்களுக்கு அழகா சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகளை மட்டும் உங்களிடத்தில் எடுத்து வைக்க விடைபெறுகிறேன். சரியா இன்னொரு அறுபத்தஞ்சு நாள் தான் இருக்கு நாம் தேர்தல் களத்துக்கு போறது. இந்த ஆட்சி வந்து நாலே முக்கால் வருஷத்தை நிறைவு செய்திருக்கிறோம். இந்த நாலே முக்கால் வருடம் எப்படி கடினமான வருடங்கள் என்பது நம்மளாம் நினைச்சு பார்க்கணும். நாங்க ஆட்சிக்கு வருகிற பொழுது இது மாதிரி நலத்திட்ட நிகழ்ச்சி கூட நடத்த முடியாது. கொரோனா என்கிற ஒரு மிக பெருந்தொற்று, அது மோடி பழனிசாமி ஆட்சியில் வந்தது. ஆனா அவங்க தடுப்பூசி போடல, நிவாரணம் கொடுக்காம அந்த கொரோனாவில் நம்ம படாத பாடுபட்டோம். அன்னைக்கும் உதவுனது திமுக. சரி, கொரோனாவை தாண்டினா மழை வெள்ளம், இதையும் தாண்டினா கடந்த நாலரை ஆண்டு காலம் அம்மையார் ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு இந்த ஆட்சியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி செய்து வைத்திருந்த நிதி பற்றாக்குறை, சீரழிந்து போன நிர்வாகம். சரி, இதையெல்லாம் தாண்டி ஓடலான்னு வந்தா மேல இருக்காருல மோடி, அந்த மோடி ஆட்சியினுடைய ஒடுக்குமுறை, ஓரவஞ்சனை, இத்தனையும் தாண்டி வந்தா இங்க இருக்கிற கவர்னர் போட்ட குறுக்குச்சால். இவ்வளவு தடைகள் இருந்தது நாலரை வருடத்துல. ஆனால் இத்தனை தடைகளையும் தகர்த்தெறிந்து இந்தியாவில் தமிழகத்தை நம்பர் ஒன் மாநிலமாக மாற்றி காட்டிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற ஒரு தன்னிகர் இல்லாத முதலமைச்சர். உங்களுக்கு தெரியும், எத்தனையோ ஆட்சி வரும் போகும். இந்த தூத்துக்குடி, நான் உண்மையிலே இப்பொழுது பேசுறேன், நான் பேசுறதுக்கு நீங்க கைதட்ட வேண்டாம். ஆனால் தயவு செய்து இரவு படுக்கிற பொழுது உங்க மனசாட்சியை மட்டும் தட்டுங்க. யாருக்கு வாக்களித்தால் நம்ம வீடு நல்லா இருக்கும், யார் யாருக்கு வாக்களித்தால் நம்முடைய ஊர் நல்லா இருக்கும், யாருக்கு வாக்களித்தால் நம்முடைய தொகுதி நல்லா இருக்கும், யாருக்கு வாக்களித்தால் நம்முடைய மாவட்டம் நல்லா இருக்கும், யாருக்கு வாக்களித்தால் நம் நாடு நல்லா இருக்கும்னு உங்க மனசாட்சியை மட்டும் கேளுங்க. உங்க மனசாட்சி சொல்லும், திமுகவுக்கு வாக்களித்தால் மட்டும்தான் நம்மை மட்டுமல்ல நம் எதிர்கால சந்ததியினரையும் காப்பாற்ற முடியும். நான் என்ன சொல்றேன், இந்த ஆட்சி உங்களுக்கான ஆட்சி, இந்த ஆட்சியே பெண்களுக்கான ஆட்சி. இந்த நாலரை ஆண்டு காலத்தில் எல்லா திட்டமும் உங்களுக்கு தான் போடப்பட்டிருக்கு. அதுக்காக நீங்களும் குறை வைக்கல. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆண்கள் பூத்துல எப்பவும் போலயே ஓட்டு திமுக தான் முன்னணி. ஆனாலும் அதிமுக பிஜேபி கூட்டணியை விட ஐம்பது ஓட்டு நூறு ஓட்டு கூடன்னா பெண்கள் வாக்குல நீங்க எப்படி போட்டிருந்தீங்க தெரியுமா? அறுநூறு ஓட்டுன்னா நானூத்தி ஐம்பது வாக்குகளை உதயசூரியனுக்கு அளித்து வெற்றி பெற வைத்தவர்கள் எதிரே உட்கார்ந்திருக்கிற நீங்கள் தான். இப்ப அதனாலதான் உங்க நம்பி அடுத்த தேர்தல் களத்துக்கு தயாராகிறோம். ஒவ்வொரு பாகத்துக்கும் பத்து பெண்கள் அக்கா தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. நீங்க தான் போய் ஓட்டு கேட்க போறீங்க, நாங்க பின்னாடி நிக்க போறோம். இப்ப எல்லாத்துலயுமே ஆண்களுக்கு பின்னாடி வரிசை தான், முன்னாடி வரிசையில எல்லாம் யார் இருக்கா? நீங்க தான். நீங்க ஓட்டு கேட்க போறீங்க, நாங்க உங்களுக்கு பின்னாடி வரப்போறோம். ஏன்னா அந்த உரிமை உங்களுக்கு தான் இருக்கு. ஒரே ஒரு நிமிஷம், இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு மகளிருக்கு விடியல் பயணம், அதெல்லாம் சாதாரண திட்டம் இல்ல. அது சாதாரண திட்டமா?
சில பேர் சொல்றாங்க டவுன் பஸ் தானே விட்டீங்கன்னு. விவரம் இல்லாதவங்க தான் இங்கிருந்து எட்டாயிரம் வரைக்கும் போக முடியுது. விவரமானவங்க சென்னை வரைக்கும் போயிடுறாங்க மாறி மாறி. எக்ஸ்ட்ரா ரெண்டு மணி நேரம் ஆகும், அவ்வளவுதான். சரி, அதை தாண்டுங்க, உங்களுடைய உரிமை. முன்ன ஒரு கல்யாண வீடு, ஒரு பால் கிரகப்பிரவேச வீடு, நீங்க கிளம்புனீங்கன்னா வீட்டுல என்ன சொன்னாங்க? நீ வீட்டுல இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்னாங்க. இன்னைக்கு யாரை அனுப்புறாங்க? எல்லாரும் உங்களை தான் அனுப்புறாங்க. எதுக்கு? வீட்டுக்காரம்மா மேல இருக்கிற பாசத்துல அனுப்புறாங்களா இல்லையோ? நீங்க போய் வந்தா ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் மிச்சமாகுங்கிற உரிமையோடு உங்களை அனுப்பிக்கிட்டு இருக்கிற ஆட்சி இந்த ஆட்சி. இந்த ஆட்சிக்கு பல்வேறு இடங்கள் இருக்கலாம். சாதாரண திட்டம்னு மட்டும் நினைச்சிடாங்க. மகளிர் உரிமை தொகை தளபதி குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. போன தேர்தலில் நம்ம ஜெயிச்சிருக்கோம், நூத்தி அறுபத்தொன்பது தொகுதி ஜெயிச்சிருக்கோம், நூத்தி ஐம்பத்தொன்பது தொகுதி ஜெயிச்சிருக்கோம் கூட்டணியோட. ஆனா நம்ம வாங்கின மொத்த ஓட்டு எவ்வளவு தெரியுமா? ரெண்டு கோடியே ஒன்பது லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கோம். எத்தனை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கோம் கடந்த தேர்தலில்? ரெண்டு கோடியே ஒன்பது லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கோம். ரெண்டு கோடியே ஒன்பது லட்சம் ஓட்டு வாங்கி நம்ம எத்தனை தொகுதியில ஜெயிச்சிருக்கோம்? நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தொகுதியில ஜெயிச்சிருக்கோம். வாங்கின மொத்த ஓட்டு எவ்வளவு? ரெண்டு கோடியே ஒன்பது லட்சம். சரி, நூத்தி ஐம்பத்தி ஒன்பது இடத்துல ஜெயிச்ச திமுக வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறுன்னு தளபதி திருப்பி திருப்பி சொல்றாருல்ல, யாரை நம்பி சொல்றாரு தெரியுமா? சத்தியமா உங்களை நம்பித்தான் சொல்றாரு. ஏன் தெரியுமா? ரெண்டு கோடியே ஒன்பது லட்சம் ஓட்டு நம்ம வாங்கினது போன தேர்தல்ல. இந்த தேர்தலை சந்திப்பதற்கு முன் நம் அரசின் திட்டங்கள் மூலம் நேரடியாக பயன்பெற்றிருக்கிறவர்கள் மூணு கோடி பேர். எவ்வளவு பேர் பயன்பெற்றிருக்கோம்? மூணு கோடி பேர் பயன்பெற்றிருக்கோம். பயன்பெற்றவர்கள் மட்டும் வாக்களித்தால் மூணு கோடி வாக்கை திமுக பெற வேண்டும். அப்படி மூணு கோடி வாக்குகளை பெற்றால் இருநூறு தொகுதி அல்ல, இருநூத்தி இருபது தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெறும். அதை எந்த மோடிகளாலும் தடுக்க முடியாது. இதுதான் யதார்த்தமான தேர்தல் நிலைமை. சரி, பெண்கள் மட்டும் ஒரு கோடியே முப்பது லட்சம் பேருக்கு உரிமை தொகை கொடுத்திருக்கோம். சில பேருக்கு விடுபட்டிருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. அதையும் கொடுப்பதற்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எல்லா வகையிலும் இந்த தொகுதி என் தொகுதி மக்கள் விடுபட்டு விடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்து உங்களை விட அதிகமாக உங்களுக்காக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் அமைச்சர் தான் அக்கா கீதா ஜீவன் அவர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால இப்ப நான் உங்ககிட்ட கேட்க, ஒரு கோடியே முப்பது லட்சம் பேருக்கு கொடுத்திருக்கோம். நீங்க ஓட்டு போட்டா ஒரு கோடியே முப்பது லட்சம் ஓட்டு வாங்கிட்டு திமுக, நீங்க அஞ்சு ஓட்டு பத்து ஓட்டு சேர்க்க வேண்டாம், ஒவ்வொரு ஓட்டை கொண்டாங்க. உங்களால முடியுமா முடியாதா?
முடியுமா முடியாதாக்கா? முடியும்னு வேகமா சொல்லுங்க. பெண்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். பெண்கள் தான் இன்னைக்கு விமானம் ஓட்டுறாங்க, ட்ரெயின் ஓட்டுறது பெண்கள் தான். எல்லா இடத்துக்கும் நீங்க போயிட்டீங்க, ஒரு ஓட்டு வாங்க முடியாது உங்களால? சத்தியமா முடியும். நான் அதிகமாக உங்களிடத்தில் அமைச்சருக்காக எதிர்பார்க்கல. நீங்க ஓட்டு போடுவீங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. வருகிற பொழுது ஒரே ஒரு உங்களுக்கு வேண்டியவர்களை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வைத்தீர்கள் என்று சொன்னால், கடந்த முறை ஐம்பதாயிரம் வாக்குகளில் வெற்றி பெற்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குறைந்தது எழுபத்தஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தூத்துக்குடி தொகுதியில் வெற்றி பெறுவோம். வேகமா கைதட்டுங்க பாப்போம். நீங்களே கைதட்டல, அப்படி நல்லா தட்டுங்க. அதனால நமக்கு இவர் வந்தாரு, அவர் வந்தாரு, எவரு எல்லாரும் எதுக்கு வராங்கன்னு உங்களுக்கு தெரியும். யாரும் ஜெயிக்கிறதுக்கு வரல, திமுகவை எப்படியாவது கெடுக்கணும்னு வந்துகிட்டு இருக்காங்க. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்த ஆட்சி வந்து எத்தனையோ கட்சி வரலாம், தேர்தலுக்காக கட்சிகள் வரும். அடுத்த தேர்தலை பற்றி சிந்திப்பதற்கு ஆயிரம் கட்சி இருக்கு. அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பதற்கு இந்த ஒரு கட்சி தான் இருக்கு. தயவு செய்து விட்டுறாது. இன்னைக்கு ஒரு திட்டத்தை தளபதி அறிவிச்சிருக்காருல, தாயுள்ளத்தோடு ஒன்பது வயதிலிருந்து பதினான்கு வயது வரை உள்ள பெண் குழந்தைகளுக்கு இன்னைக்கு எல்லாருக்கும் பெண்கள் நிறைய பேருக்கு கர்ப்பப்பை புற்றுநோய் வருது. வருமுன் காப்பம் திட்டம் கலைஞர் கொண்டு வந்தாரு, தளபதி செயல்படுத்துறாரு. ஒன்பது வயதிலிருந்து பதினாலு வயது வரை உள்ள பெண் குழந்தைகளுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு தடுப்பூசி போடுறார். ஒரு ஊசியுடைய விலை எவ்வளவு தெரியுமா? இருபத்தெட்டாயிரம். இது வரைக்கும் நம்ம எவ்வளவு பேருக்கு போட்டிருக்கோம் தெரியுமா? மூணு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு போட்டிருக்கோம். எத்தனை வயசுல இருந்து எத்தனை வயசு வரைக்கும்? ஒன்பது வயதுல இருந்து பதினாலு வயது வரை. யாராவது இவங்க வந்து நமக்கு ஓட்டு போட போறாங்களா? பதினாலு வயசு வரைக்கும் யாரும் ஓட்டு போட முடியுமா? ஓட்டை பத்தி சிந்திக்கிற கட்சி இந்த கட்சி இல்லை. அடுத்த தலைமுறையை பத்தி சிந்திக்கிற கட்சி. நம்ம வீட்டு பிள்ளைகள் எதிர்காலத்தில் ஆரோக்கியமா வாழணும் என்று பெற்ற தாயும் தந்தையும் விரும்பினார்களோ இல்லையோ, பெற்றெடுக்காத தகப்பனாக பெற்றெடுக்காத தாயாக நம்முடைய தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சர் அண்ணன் தளபதி விரும்பி இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அவருக்கு நன்றி கடன் செலுத்த அக்கா கீதா ஜீவன் அவர்கள் கரத்தை வளப்படுத்த வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு அனைத்து திட்டங்களும் இன்றைக்கு நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டி, பல்வேறு திட்டங்கள், புதிய தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்புகள். தூத்துக்குடியை மட்டும் நினைச்சு பாருங்க, எந்த திட்டமா இருக்கட்டும் திமுக ஆட்சியில தான் நடந்திருக்கும். ஆகலால் உங்கள் பாதமலர் தொட்டு பணிவோடு கேட்கிறேன், அறுபது நாட்கள் தயவு செய்து இருபத்தி நாலு மணி நேரத்தை நீங்கள் ஒதுக்க வேண்டாம். ஆனால் உங்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் பணி செய்து கொண்டிருக்கிற அக்கா கீதாஜீவன் அவர்களுக்கு ஒரு மணி நேரமோ இரண்டு மணி நேரமோ ஒருத்தி கருத்து கணிப்புகளை எல்லாம் தூள் தூளாக்கி நம்முடைய வெற்றி என்பது எல்லா கருத்து கணிப்பிலும் தூத்துக்குடி தொகுதியில் உச்சத்தில் இருக்கிறது உதயசூரியன் என்கிற நல்ல செய்தி. எல்லா கருத்து கணிப்புகளையும் நாம் தான் முன்னிலை. ஆனால் வெற்றி என்பது சாதாரணமாக இருக்கக்கூடாது. நம்முடைய வெற்றி ஒரு சரித்திரமாக இருப்பதற்கு இந்த நன்னாளில் சபதமிடுங்கள் என்று கேட்டு வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்கள் வாக்குகளை மட்டுமல்ல, உங்கள் குடும்ப வாக்குகள், உங்களுக்கு தெரிந்தவர்கள் வாக்குகளை எல்லாம் உதயசூரியனுக்கு பெற்றுத் தருகிற முயற்சியில் இன்று முதல் நீங்கள் பணியாற்றுங்கள், பணியாற்றுங்கள் என்று கேட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.